ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். ஒரு பெண் உங்கள் மேலே வந்து ஒரு உயிராக இருக்காங்க, நீங்கள் இல்லைன்னா அவங்க வந்து வாழவே விரும்ப மாட்டாங்க, உங்களுக்காக எதையும் செய்வாங்க அப்படின்னு சொன்னால், மொத்தத்தில் நீங்கள் தான் உங்கள் உயிர் அப்படின்னு சொன்னால், அதற்கான அறிகுறிகளாக அவங்கக்கிட்ட இருந்து எப்படி வெளிப்படும் அப்படின்றதான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை முழுசாக பாருங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒருவர் மீது ஒருவர் அன்பு வைக்கிற பட்சத்தில் அந்த அன்பின் வெளிப்பாடாக உயிருக்கு உயிராக இருப்பவராக இருந்தால் ஒரு சில அறிகுறிகள் மூலயமாக நம்ம வந்து அதை உணர முடியும். நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது ஒரு பெண்ணின் வெளிப்பாடு, அவங்களுடைய அன்பின் ஆழத்தோட வெளிப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஒரு விஷயமாங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லலாம். ஆனால் இந்த உலகம் அன்பினால் கட்டமைக்கப்பட்டது. அன்பினால் கட்டமைக்கப்பட்டது என்றால் இதில் ஆணும் பெண்ணும் இருப்பது அவசியமா இருக்கும். அப்படி இருந்தாதான் அந்த அன்பின் மகத்துவம் தெரியும். இது ஒரு இந்த சாப்டருக்குள்ள போக வேணாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆண் பெண் அப்படின்னு இரு பாலினமும் சேர்ந்தது தான் இந்த உலக இயக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நமக்கு நம்ம மேல அன்பை செலுத்துகிற, நமக்காக உயிரையும் தருகிற ஒரு பெண்ணாக இருக்கிற அன்புக்குரியவர்கள், காதலியோ மனைவியோ தோழியோ எப்படி வேணாலும் இருக்கலாம். அவர்கள்கிட்ட இருந்து ஒரு சில அறிகுறிகள் வெளிப்படும் அப்படின்னு இதை பற்றியான ஆய்வுகள் செய்கிறவர்கள் சொல்கிற ஒரு தகவல். அப்படி அந்த அறிகுறிகள் வெளிப்படும் போது ஒரு ரொம்பவே முக்கியமாக ஒரு 5 அறிகுறிகளை நம்ம சொல்லலாம். அதில் முதலாவதாகன்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட வந்து எதையுமே மறைக்க மாட்டாங்க. நீங்கள் விரும்புகின்ற அந்த பெண்மணி உங்கள் மேல் அளவு கடந்து அன்பு வைத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் உங்ககிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் தினம்தோறும் சொல்லாமல் அவங்க தூங்கவே போக மாட்டாங்களாம். நீங்கள் அதை கேட்க விரும்பினாலும் சரி விரும்பாட்டியும் சரி, கண்டிப்பாக கட கட கடன் ஒப்பிச்சுட்டு தான் அவங்க வேலையை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வறிக்கையில் சொல்லப்படுது.
அப்படி என்னதான் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அவங்க தூங்கி எழுந்ததுலேருந்து அவங்க கண் விழிச்சு பார்த்தோன்னா, நான் எழுந்த உடனே அலாரம் சத்தம் என்னை டிஸ்டர்ப் பண்ணிச்சா அப்படியே ஆரம்பிச்சாங்கன்னா அன்றைய பொழுது வரைக்கும் அவங்க சந்தித்த நிகழ்வுகள் அனைத்தையுமே கட கட கடன் ஒப்பிச்சிருவாங்க. அதுலேயும் முக்கியமான நிகழ்வுகள் ஏதாவது நடந்திருந்தால் அதை ரொம்பவே ஹைலைட் பண்ணி சொல்லுவாங்க. இதை எல்லார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து அதீதமாக அதீத அன்பை செலுத்துகிறவங்க, உயிருக்கு உயிராக நினைக்கிறவர்கள் அப்படின்னு நினைக்கிற அவங்களுடைய காதலர்களாக இருக்கிற உங்ககிட்ட தான் அதை சொல்லுவாங்க. ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாத்தையுமே போட்டு உடைப்பது இது ஒரு அறிகுறி. அதே போல நீங்க வந்து ஒரு சமூக வலைத்தளத்துல ஒரு விஷயத்தை பகிர்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களை பத்தியான ஒரு செய்தியை பதிவிடுறீங்க. உடனே அவங்க கண்டிப்பாக இப்போ ஃபேஸ்புக்காக இருக்குன்னு சொன்னால் அதில் அவங்க மெம்பராக இருப்பாங்க, ஜாயின் பண்ணியிருப்பாங்க. வாட்ஸ்அப்லேயும் வந்து உங்களோட அப்டேட்ஸை பார்ப்பாங்க. நீங்கள் அப்டேட் பண்ணாலும் சரி, இல்லை எதை பதிவு செஞ்சாலும் சரி, எதில் எந்த சமூக வலைத்தளத்தில் உங்களை பற்றியான விஷயங்களை நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா உடனடியாக அதுக்கு ரிப்ளை, வாட்ஸ்அப்பாக இருந்தால் ரிப்ளை பண்ணுவாங்க. மற்ற சமூக அந்த வலைதளங்களாக இருந்தால் அதில் வந்து அவங்களுடைய கருத்தை பதிவு செய்வாங்க. இதில் ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க. அதே போல் உதவி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே செஞ்சிருவாங்க. ஒரு அவசரம், உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனடியாக வந்து உங்களுக்கு அவங்க எப்படியாவது உதவி செய்ய முயற்சிப்பாங்க. இதை வந்து நம்ம நிறைய திரைப்படங்களில் கூட பார்த்துருப்போம். இது ஒரு சினிமா படத்தில் கூட விஜய் அவர்கள் வந்து அந்த சினிமா செகண்ட் கதாநாயகி கிட்ட வந்து பழகும்போது அவங்க ரொம்ப டீப்பாக இவரை லவ் பண்ணியிருப்பாங்க. அதனால இவர் எவ்வளோதான் விளையாட்டுத்தனமாக பணம் கேட்டாலும் அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து அதீதமான கண்மூடித்தனமான ஒரு அன்பை வைத்ததனால் ஏற்படுகிற விளைவாக அந்த காட்சி அமைப்பு. அதே மாதிரி தான் இதுலேயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதீதமான அன்பு அவங்க வச்சுருக்காங்கன்னு நீங்கள் எந்த கேட்டாலும் பண உதவியாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட இல்லைனாலும் வாங்கியாவது வேற வெளியில் வாங்கியாவது உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. இதுவும் வந்து உங்கள் மேல் உயிராக இருப்பதற்கான அறிகுறியாக சொல்லப்படுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சந்தோஷமாக எப்போதுமே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எப்படி இருந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி அவங்க நகைச்சுவையாக பேசுவதோ, அவங்க எப்படி பேசினா நீங்கள் வந்து சிரிப்பீங்களோ அதற்கேற்ற மாதிரி அவங்க வந்து அந்த விஷயங்களை மேலும் மேலும் திரும்ப திரும்ப சின்ன பிள்ளைத்தனமாக செய்வாங்களாம்.
விளையாட்டுத்தனமாக சில விஷயங்களை செஞ்சு நீங்கள் ரசிச்சிங்கன்னா அவங்க அடிக்கடி மீண்டும் மீண்டும் அதை செய்ய முயற்சி பண்ணுவாங்களாம். ஏன்னா நீங்கள் வந்து அதன் மூலியமா மகிழ்ச்சி அடைகிறீங்க அப்படி என்பதை தெரிந்து கொண்டு இது போன்று நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசினாவோ எக்ஸ்போஸ் பண்ணாவோ மகிழ்ச்சி அடைகிறான் அப்படின்னு சொன்னால் அவங்க மீண்டும் செய்ய முயற்சி பண்ணுவாங்க. இதுவும் உங்கள் மேல் அதீத அன்பு உயிராக இருப்பதற்கான ஒரு காரணமாக சொல்லப்படுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அழுந்துருவாங்களாம். ஏன் அழுந்துருவாங்க அப்படின்னு பார்த்தா, நீங்கள் வந்து அவங்க மேலே அன்பு செலுத்தலை, உங்களுக்கு அவங்க மேலே அன்பு இல்லை அப்படின்னு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்கன்னு சொன்னால் உங்களுடைய செயல்பாடுகள் மூலியமாக அவங்க உடனே அழுதுருவாங்களாம். ஏன்னா அவங்க எதிர்பார்க்காத ஒரு சம்பவமாக இருக்கும்போது மன அழுத்தம் காரணமாக எதிர்மறை விளைவை அவங்க சந்திக்கிறதுனால பெண்மைக்கே உரிய தன்மை அழுவது அப்படின்றதுனால அவங்க வந்து அழுதுருவாங்க, ரொம்ப டீப் வீப்புக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி அழுகை எப்போ வரும்னு கேட்டால், நம்மளுடைய அன்பிற்குரியவர்கள், நம்ம அதீதமாக உயிருக்கு உயிராக நினைக்கிறவர்கள் நம்ம பற்றி நினைக்கல, நம்மளுடைய எண்ணங்கள் அவங்க மனசுல இல்லை, இப்போ நாம் இல்லாத போது நம்மளுடைய நம்மளை பற்றியான சிந்தனைகள் அவருக்கு இல்லாத போது நாம் ஏன் கண்மூடித்தனமாக இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சு அழுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுவும் உங்கள் மேல் அதீதமான அன்பு இருப்பதற்கான வெளிப்பாடாக சொல்லப்படுது. இப்போ நீங்கள் வந்து ஒரு மன வருத்தத்திலேயோ இல்லை பொருளாதார பிரச்சனைகளில் மாட்டியிருந்தாலும் ரொம்பவே சோகமாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நிலை கண்டு அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போக மாட்டாங்களாம். உங்க கூடவே இருந்து ஆறுதல் சொல்லுவாங்களாம். என்ன சொன்னால் உங்களுடைய மனம் மாறும் என்பதை தெரிந்து அதற்கேற்ற மாதிரி அவங்க நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி உங்களுடைய வருத்தம், நீங்கள் வருத்தமாக இருக்கிற காலங்கள்லையும் உங்களோடு அவங்க கைகோர்த்து உங்களுடைய அந்த மன மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாமே அதீதமான அன்பு வைத்த உங்கள் மேல் வைத்திருக்கிறவர்கள் மட்டும்தான் இப்படி இருக்க முடியும். உங்கள் மேல் உயிராக இருக்கிற ஒரு பெண்ணின் குணாதிசயங்களாக இந்த ஒரு 5 விஷயங்கள் சொல்லப்படுது. இதையும் தாண்டி இன்னும் நிறைய குணாதிசயங்கள் பெண்கள் கிட்ட இருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து ஹைலைட் பண்ண ஒரு 5 விஷயத்தை மட்டும்தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால இன்னும் பலவிதமான ஹைலைட்ஸ் இருக்கத்தான் செய்து பெண்கள் கிட்ட எத்தனையோ நல்ல குணங்கள் அதிகமாக பெண்களிடம் இருக்கும் என்பது அனைவரும் அறிந்த விஷயம்தான். அதனால இந்த ஒரு எளிமையான 5 அறிகுறிகள் நீங்கள் விரும்புகின்ற அந்த பெண் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்கள் தோழியாகவோ காதலியாகவோ மனைவியாகவோ இருக்கிறவர்கள் உங்களுடைய இந்த விஷயங்கள்ல அவங்க உங்ககிட்ட எப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படி என்பதை நீங்களே சோதித்து பார்த்துக்கலாம். அவங்களுடைய அன்பின் ஆழத்தை தெரிஞ்சுக்கலாம்.
இதுதாங்க இந்த நீங்கள் விரும்புகின்ற அந்த பெண்ணின், உங்கள் மேல் உயிராக இருக்கிற அந்த பெண்ணின் உணர்வுகள், அறிகுறிகள், அதாவது அவங்களுடைய வெளிப்படுத்துகிற அந்த எண்ணங்களின் அறிகுறிகளாக இந்த விஷயங்கள் சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.